Rajiv Gandhi கொலை வழக்கில் தண்டனை அனுபவித்து வரும் ராபர்ட் பயஸ் தம்மை கருணை கொலை செய்துவிடும்படி முதலமைச்சருக்கு மனு அளித்துள்ளார். அம்மனுவில் தம்மை குற்றமற்றவர் என உச்சநீதிமன்ற நீதிபதிகளுள் ஒருவரான வாத்வா குறிப்பிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். 26 வருடங்களை சிறைக்குள்ளேயே கழித்துவிட்டதாக கூறியுள்ள அவர் தங்களை விடுவிக்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எடுத்த முயற்சிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். அனைத்து கட்சிகளும் தங்களின் விடுதலைக்கு ஆதரவாக குரல் கொடுக்க நீதிமன்றங்களும் பச்சை கொடி காட்ட என்ன காரணத்தால் மத்திய அரசு தங்களின் விடுதலையை மறுக்கிறது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இனி விடுதலை என்பதே இல்லை என்றாகிவிட்ட நிலையில் தம்மை தயவு செய்து சிறைக்குள்ளேயே கருணை கொலை செய்துவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். Rajiv Gandhi கொலை வழக்கில் தண்டனை பெற்று வேலூர் சிறையில் இருக்கும் Nalini தன்னை புழல் சிறைக்கு மாற்றக்கோரி மனு அளித்திருந்தார். இதற்காக கடந்த 13ஆம் தேதி முதல் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இந்நிலையில் அவரது புழல் சிறைக்கு மாற்றுவதாக சிறை நிர்வாகம் தெரிவித்ததால் உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டார். இந்த தகவலை நளினியின் வழக்கறிஞர் தெரிவித்தார். இன்னும் 10 நாளில் புழல் சிறைக்கு Nalini மாற்றப்படலாம் என்று தெரிகிறது.